என்னதான் இருந்தாலும் சீமானுக்கு கீழே தான் விஜய். பட் எட்டு டு பத்து சதவீதம் தான் வாக்கு கிடைக்கும்.
நான் சீமான்லாம் சரியா பச்சோந்தினா அவன். ஃபர்ஸ்ட் தம்பி தம்பி விஜய தம்பி என் தம்பி மாதிரி அப்படின்னா விஜய் அரசியல் கூட தம்பியாவது இதுவாகுதுன்னு சொல்லிட்டு போனானா அவனே ஒரு பச்சாந்தி, அவனுக்கு கீழே எங்க தளபதி கால் தூசி அவனும் வர மாட்டானுங்க. எல்லாரும் சொல்றாங்க தளபதி அரசியல் ஃபேமுக்காக பண்றாரு. ஏன்னா அவரு சினிமால இருக்கும் போதே ஃபேமஸ் தான், நம்பர் ஒன் பொசிஷன்ல இருக்காரு. அப்படி இருக்கிறவர் எல்லாத்தையும் தூக்கி போட்டு மனுஷன் வந்து நமக்காக இன்னைக்கு செய்யறாருன்னா மக்களுக்காக மட்டும்தான் அவர் இன்னைக்கு செய்யறாரு. தளபதி கிட்ட இல்லாத காசா பணமா? இன்னைக்கு அவர் ஒரு படம் நினைச்சா ஐநூறு கோடி சம்பளம் கொடுக்க டைரக்டர்ஸ் நிக்கிறாங்க. அதெல்லாம் உதறிட்டு நான் என் மக்களுக்காக வந்து நின்னு செய்யறேன்டா நின்னுக்கிற எவனும் யாருமே வரமாட்டாங்க. நான் இப்ப சொல்றேன், உதய சூரியன் வந்து திருப்பி மறைய போகுது, எங்க டிவிக்கே ஒளி ஒளிர போகுது, அவ்வளவுதான். ஆனா உதயநிதி எல்லாம் ஒரு ஆளே இல்லனா, ஆளே இல்லனா உதயநிதி ஆள் இல்ல, அவங்க அப்பா மு க ஸ்டாலின் ஒரு ஆளே இல்லனா, எங்களுக்கு மேட்ரே இல்லனா. என்னோட முதல் ஓட்டே தலைவா உனக்கு தான் தலைவா, என்னைக்குமே உனக்கு நான் சப்போர்ட்டா நாங்க நிப்போம் தலைவா. Love you.
வணக்கம் நண்பர்களே, இந்த பொண்ணு பேசுனதை கேட்டு வந்திருப்பீங்க. நான் வந்து என்ன சொல்றேன்னா, பொது இடங்கள்ல மற்ற கட்சி தலைவர்களை அவதூறாக ரொம்ப கேவலமாக பேசுவதை நான் வந்து வன்மையாக கண்டிக்கிறேன். தமிழ்நாட்டு மக்கள் சார்பில் வன்மையாக நான் கண்டிக்கிறேன். அதே மாதிரி இந்த பொண்ணு வந்து சொல்றா, எங்க இளைய தளபதி கால் தூசு கூட சீமான் வந்து ஆக மாட்டார் அப்படின்னு சொல்றா. சீமானை பத்தி பேசுறதுக்கு இந்த பொண்ணுக்கு என்ன தகுதி இருக்கு? அவர் பக்கத்துல நிக்கிறதுக்கு இவளுக்கு தகுதி இருக்கா? முதல்ல வந்து அவன் இவன்னு பேசுற. வீட்டுல அவங்க அப்பா அம்மாவை வந்து இவன் வந்து அவன் இவன் வாடா போடான்னு தான் கூப்பிடுவா போல இருக்கு. அவங்க அம்மாவை வாடி போடின்னு கூப்பிடுவா போல இருக்கு. முதல்ல நீ ஒரு கட்சியில இருக்கன்னா மற்ற அரசியல் கட்சிக்காரர்களை மதிக்க தெரிய வேண்டும். அப்பதான் நீ வந்து ஒரு உண்மையான அரசியல்வாதி. இப்படி கேவலமா பேசுறது ஒண்ணு இல்லை. தமிழ்நாடு முதலமைச்சரை கேவலமா பேசுற, அதே மாதிரி கலைஞர் அவர்களை வந்து ரொம்ப கேவலமா பேசுற. விஜய் வந்து ஐநூறு கோடி ரூபாய் சினிமால நடிச்சிருந்தா சம்பளம் வாங்கியிருப்பான்னு நீ சொல்றல்ல, நீ சொல்ல வேண்டியதானே விஜய் கிட்ட, உங்களுக்கு வந்து இந்த அரசியல் தேவை கிடையாது, நீங்க சினிமால நடிங்க, நாங்க வந்து பாக்குறோம் அப்படின்னு ஐநூறு கோடி ரூபாய் சம்பளத்தை வாங்கிட்டு நீங்க ஜாலியா இருங்கன்னு சொல்ல வேண்டியதானே. இந்த ஐநூறு கோடி ரூபாய் சம்பளம் யாருடைய பணம்? மக்களுடைய பணம். நாங்க போய் தேட்டர்ல படம் பார்த்தாதான் இவங்க வந்து கை நிறைய சம்பளம் வாங்க முடியும். நாங்க பார்க்கலன்னா அவங்க யாரு என்னன்னு தெரிய முடியும் தெரியாது. முதல்ல வந்து ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், இந்த விஜய் யாரால உருவான ஆள்? கேப்டன் விஜயகாந்தால் அவரால் உருவான ஆள் தான். அன்னைக்கு விஜயகாந்த் சப்போர்ட் பண்ணாட்டி இன்று விஜய் வந்து யாருன்னே தெரி தெரியாது. நீ வந்து இவ்வளவு கொக்கரிச்சு ஆர்ப்பாட்டம் நீ பண்ணியிருக்க மாட்ட. முதல்ல மற்ற அரசியல்வாதிகளை மரியாதையாக பேச தெரிந்து கொள். அப்பதான் நீ ஒரு அரசியல்ல இருக்கிறதுக்கு தகுதியான ஆளு. இப்படி பேசி பேசி தமிழக வெற்றி கழகத்தோட பேரை தயவு செஞ்சு நீ கெடுத்துறாத. உன்ன மாதிரி ஆளுங்கெல்லாம் இந்த கட்சியில இருக்கதே சாபக்கேடு. முதல்ல வந்து இளைய தளபதி விஜய் அவர்களுக்கு வந்து இப்படி நீ பேசி கழகத்தை உண்டு பண்ணாத. இது உனக்கும் நல்லதில்லை, இந்த கட்சிக்கும் நல்லதில்லை. நன்றி, வணக்கம்.